சிந்தனையாக எல்லோருக்கும் வாய்ப்புகள் என்பது இலகுவாக கிடைப்பதில்லை. இலகுவாக மட்டுமல்ல, எப்பொழுதும் கிடைப்பது அரிதாகவே காணப்படுகின்றது. வாய்ப்புகள் வருகின்ற வேளையிலே அப்படியான சிறந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எமது இலக்குகளை சரியாக வெற்றி கொள்ள நாம் எத்தனிக்க வேண்டும். வாய்ப்புகள் வராத பட்சத்திலே வாய்ப்புக்காக காத்திருக்காமல் எமக்குரிய வாய்ப்புகளை நாம் தான் முன்னோக்கி சென்று அந்த வாய்ப்புகளை தேட வேண்டும். அப்பொழுதுதான் நம் காத்திருப்புக்கு சரியானதொரு வழியாக அமையும். வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் என்ற எண்ணத்திலிருந்து வாய்ப்புகளுக்காக நாம் அடியெடுத்து வைத்து முயற்சி செய்கின்ற வேளையிலே வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகையினாலே கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி, வாய்ப்புகள் கிடைக்காத வேளைகளிலே நாம் முயற்சி செய்து அவ்வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்விலே வெற்றி கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் நண்பகல் 12:16 மணி அளவினிலே ஏகாதசி திதியானது கூடுகின்றது. எம்பெருமானுடைய இந்த வைகுந்த ஏகாதசி விரதத்தினை கடைப்பிடிக்க இருக்கின்ற பக்த அடியவர்கள் இன்றைய தினம் நண்பகல் 12:16க்கு முன்பதாக தங்களுடைய உணவினை அருந்திக் கொண்டு அதன் பின்னராக விரதத்தினை தொடர்ந்து நாளைய தினம் காலை வேளை இடம்பெற இருக்கின்ற நவநகும்ப பூஜை வேளையினிலே அனைத்து அடியவர்களுக்கும் தர்ப்பை வழங்கப்பட்டு பூஜைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று பிற்பகல் வேளை 4 யாம பூஜைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பூஜை வழிபாடுகள் சைவ சமய நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்று கண்விழிப்பு பூஜைகள், வைகுந்த பூஜை இடம்பெற்று அதிகாலை வேளை எம்பெருமான் தீர்த்தோற்சவம் காண இருக்கின்றார். சகல அடியவர்களும் இந்த அரிதான வைகுந்த விரத பூஜையினை கடைப்பிடித்து எம்பெருமானுடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றியுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.